செய்கிற?
பொம்மை.
என்ன பொம்மை அது? ஆ, என்ன பொம்மை? என்னடா உருட்டி உருட்டி வச்சிருக்க பொம்மைன்றா? என்ன பொம்மை செய்ய போகிற? யோசிச்சிட்டியா?
பெரிய பொம்மை.
என்ன பெரிய பொம்மை? ஏதாவது ஒரு பொம்மையை யோசிச்சுட்டு தானே நம்ம செய்ய ஆரம்பிக்கணும்.
எந்த உண்டையா கேட்டு என்ன குட்டி நோட் செஞ்சுட்டு இருக்க?
என்னடா செய்ய போகிறீங்க?
பொம்மை இல்லை, இதே மாதிரி பெரிய பொம்மை.
என்ன பொம்மைன்னு யோசிக்கலையா ரெண்டு பேரும்? ஆ,
ஏதாச்சும் பொம்மை செய்வோம்.
பனியில் இருக்குமா? பனி காலத்தில்.
பனிக்கரடியா?
நான் பண்ணி கரடி.
நீ பண்ணியா?
இதான் இதுல இப்படி வச்சு.
என்னடா யாரையாவது செஞ்சு கேளுங்கடா, உங்களுக்கு வந்துருமா? நீனும் பொம்மை செய்கிறியா? போ, என்ன பொம்மை செய்வா? என்ன பொம்மை செய்ய போகிற? கையை ஓட்டிக்கிட்டு அழுக்காக்கிட்டு என்ன பொம்மை?
வீடியோ எடுக்கிறியா?
ம் சரி வா போவோம், நம்ம ரவுண்டு ரவுண்டு போவோம். சைக்கிள் ஓட்ட தானே வந்த, வா.
என்ன எடுத்து எல்லாருக்கும்
என்னம்மா பொம்மை செய்ய போறியா? சரி போ, ட்ரெஸ் அழுக்காகாமல் செய்ய போ.
இங்கே உட்காரு.
போ போ. அண்ணா
இந்த வீடியோ கோர்ஸ் பண்ணுங்களேன். எந்த விட்டையோ செய்கிறான்.
அவன் பேர் என்னப்பா? நவீனா? ஆ, நித்திஷு. நித்திஷு அவனுக்கு தம்பிக்கு சொல்லிக் கொடு.
வா.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பொம்மை வருமோ அதை செய்ய ஆரம்பிங்க. எடுத்தோன்னே பெருசாலாம் பழக முடியாது. நீ போ கவி, போ, நீ ஒன்று பண்ணு. தண்ணி வச்சுக்கிறங்கடா. தண்ணி கையில் வச்சுக்கிட்டா தான் நம்ம எப்படி நினைக்கிறோமோ அந்த இது வரும்.
அதான் லைக் பண்ணுங்க.
பாய் சொல்லு. பாய். ஆ போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஆ, ஆறு நடி ஆறு நடி ஆள் வராங்க. ஆ ம் ஆ வளையணும் வளையணும். நம்ம வீடு எங்கிட்டு இருக்கு? ம் அங்கிட்டு இருக்கு, வளையணும். ம் தாத்தா பாரு நம்மளை தேடுறாரு. வம்புலுக்கு ஆள் இல்லைன்னு நம்மளை தேடுறாங்க. ம் போ போ, போயிட்டேரு. இது நல்ல ரோடு, போகலாம். சாஞ்சிராத. ஆ போ போ. இல்லைன்னு சொல்லு. போங்க. தாத்தா என்ன கேட்டார்? சோறு கேட்குறாங்களோ? சோறு நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா? என்ன இருக்கா? ஒளிச்சு வைக்கணுமோ? ஆ என்னது அம்மா ஒளிச்சு வைக்கவா? ஏ அவர் கொஞ்சோன்னு கொடுத்தா என்ன சோறு?
யா, சரியான ஆளுதான் நீ. சரி சரி. ம். தாத்தா சோறு கேட்டா இனிமே வாங்க தாத்தா, எங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும். கத்தக்கூடாது. ஏன் அப்பா அடிப்பாங்களோ? ஆம் ஆம் ஞாம். அப்பாவுக்கு வேணுமோ? ஆ, அப்பா கொஞ்சோண்டு வச்சுட்டு தாத்தா கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே. ஏண்டா என்ன எதுக்கு அடிக்க வர? அப்பா கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சுட்டு நீ தாத்தா கொஞ்சம் கொடுப்போம். போடா. அக்கா வந்து நிற்கிது பாரு. ரொம்ப நேரமாக அக்கா நிற்கிது. உன் சைக்கிளை ஏற்றுவேன். ஏன்? ம்.